வடிவத்தில் செல்பவனம் ஆகிடும் திருமகளின் அழகு விழிகள் பரிமோ கரியமா வண்ண மேகம் ஏழ்மையால் துயருற்று யாவும் அருள்க. ஆனந்தமாய் சற்று விழிகளை மூடிய முகுந்தனை காணும்.
வீரமாகாளி அம்பிகாயே நமஹ. தீபம் தரிசயாமி. முதலாக மகாலட்சுமியால முதலாக விளக்கு பாதத்துல பூஜை பண்ணணும். நமஹ தியாயாமி ஆவாகயாமி ஆசனம் சமர்ப்பயாமி. கிழக்கு முகம், அப்புறம் வந்து தெற்கு முகம், அப்புறம் தெற்கு இங்கிட்டு சுத்தி வரணும். காத்தடிச்சாதான் அம்பாள் வருதுன்னு அர்த்தம். அப்பதான் எப்படி எல்லாரும் சிரத்தையா விளக்கு ஏத்துறீங்க அப்படின்னு அம்பாள் பார்க்க வரா காத்தோட. எல்லாரும் விளக்கு ஏத்தின உடனே விளக்க தொட்டு கும்பிட்டுட்டு முதலாக மஞ்சள் அக்ஷதையை கையில் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு அரை மணி நேரம் ஆகும். முதலாக மஞ்சள் அக்ஷதைனால அர்ச்சனை பண்ணுங்க. அப்புறம் குங்குமத்தினால அர்ச்சனை பண்ணுங்க. சொல்ல சொல்லதான் பண்ணணும். எல்லாரும் விளக்கு ஏத்தியாச்சுன்னா ஒரு நமஹா அப்படின்னு சொல்லும் போது நீங்க ஓம் சக்தி நமஹா அப்படின்னு நீங்க சொல்லிக்க வேண்டியதான் மனசார. நான் சொல்லி நீங்க சொன்னீங்கன்னா கிட்ட ரெண்டரை மணி நேரம், மூணு மணி நேரம் ஆயிரும் அப்படின்னு சொல்லிக்கிங்க. சக்தியே நமஹா அப்படின்னு சொல்லிக்கிங்க. இல்லைன்னா மகாலட்சுமியே நமஹா அப்படின்னு நீங்க மனசார சொல்லி சொல்லி அந்த அடுத்தது குங்குமத்தினால அர்ச்சனை பண்ணணுங்க. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமஹ. பாகசமன்விதாயே நமஹ. ஓம் ராகஸ்வரூபபாசாத்யாயே நமஹ. ஓம் குரோதாகாராங்கசோஜ்வலாயே நமஹ. ஓம் மனோரூபேட்சபோதண்டாயே நமஹ. ஓம் பஞ்சஜன்மாத்ரசாயகாயே நமஹ. ஓம் நிஜாருண பிரபாபூரமஜ்ஜத் ஓம் குருவிந்தமனஸ்ரீண கனகோடீரமண்டிதாயே நமஹ. ஓம் அஷ்டமி சந்திர விப்ர சலிதத்தலசோபிதாயே நமஹ. ஓம் முகச்சந்திரகலங்கர பிரமமா விசேஷகாயே நமஹ. ஓம் கதம்ப மஞ்சளி கத்த கர்ணபூர மனோகராயே நமஹ. ஓம் தாடங்காயிதாயே நமஹ. ஓம் காமேசபத்தம.